அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் தாயக நிதர்சனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை மறுக்கா கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் ஃபேஸ்புக் பேஜினையும் பின்தொடர்ந்து நமக்கான ஆதரவு களத்தினை அதிக அதிகமாக தருவீர்கள் என நம்புகின்றோம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். சிறிய இடைவெளி என்றதும் பின்னர் இப்போது நாங்கள் காணொலிக்குள் சந்திப்புக்காக வந்திருக்கின்றோம். இனி தொடர்ச்சியாக நாங்கள் பதிவுகளை போடலாம் என்றிருக்கின்றோம். ஏனென்றால் தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் மக்களை விழிப்புணர்வு படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அதால் தொடர்ச்சியாக இனி இந்த காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுக்கு விடயங்களை தெளிவுபடுத்தலாம் நினைக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற வைகாசி மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாங்கள் ஏன் எம்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களிக்கக்கூடாது என்றதைத்தான் நாங்கள் இங்கே முதலாவது பதிவாக பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், ஜேவிபி ஜேவிபியை மையமாக கொண்டு தான் இந்த எம்பிபி அரசாங்கம் அமைந்திருக்கு. அங்கே அரசியல் செயல்பாடுகள் தொடர்பாகவும் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கின்ற பொறுப்பு நிலைகளிலும் இருப்பவர்கள் ஜேவிபியை சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள். ஜேவிபியின் தோற்றமும் அதன் செயல்பாடுகளும் உங்களுக்கு யாழ்ப்பாண அமைச்சராக இருக்கின்ற கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரனை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சந்திரசேகரன் என்ற அந்த அமைச்சர் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் அவருடைய பதிவுகளை நீங்கள் எடுத்து பார்ப்பீர்கள் என்றால் முற்று முழுதாக இனவாதத்தை கக்கிற ஒரு பதிவாகத்தான் அவர் தன்னுடைய பதிவுகளை பதிவு செய்திருப்பார். ஒரு தமிழன் என்று சொல்லப்படுற ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மலையகத்தைச் சேர்ந்த அவர், ஆனால் தன்னுடைய இனத்துக்கு எதிராக சோரம் போய் பெரும்பான்மை இனத்தோடு சேர்ந்து தன்னுடைய சொந்த இனத்துக்கு உலவைக்க வெளிக்கிட்ட ஒரு உறுப்பினர் தான் அமைச்சர் சந்திரசேகரன். அதே மாதிரி இந்த ஜேவிபின்ற தோற்றமும் வந்து ஒரு இனவாதத்தின் பிறப்பு தான். அந்த இனவாதத்தின் பிறப்பின் ஊடாகத்தான் அது தன்னுடைய செயல்பாடுகளை கடந்த காலங்களில் முன்னெடுத்து வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர்கள் ஒரு கிளர்ச்சி மூலம் அவர்கள் அடக்கப்பட்டிருந்தாலும் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் கச்சாத்தான பிறகு அதில் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட அந்த சொற்ப சலுகைகளை கூட கிடைக்க விடாமல் பண்ணுவதற்காக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எதிர்த்து கிளர்ச்சி மேற்கொண்ட போது அவர்கள் மீண்டும் இரண்டாவது தடவையாக தென்னிலங்கையிலே அடக்க அடக்கப்படுகின்றார்கள். அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை தமிழர்கள் அது ஒரு தீர்வாகவோ அல்லது ஒரு பெறுமதியான ஒரு முயற்சியாகவோ தமிழர்கள் பார்ப்பதில்லை. அவ்வாறான ஒரு குறைந்த ஒரு விடயத்தை கூட தமிழ் மக்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக மிக மூர்க்கத்தனமாக எதிர்த்து செயல்பாடுகளை செய்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர். அவர்கள் இந்தியாவை எதிர்த்தார்கள், தமிழர்களுக்கு உரிமை கிடைக்கக்கூடாது என்றதற்காக. இந்தியாவையும் எதிர்த்து தமிழர்களுக்கும் ஒரு உரிமையும் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக மிக மோசமான செயல்பாடுகளில் ஈடுபட்டு அவர்கள் அடக்கப்பட்டது வரலாறு. அவ்வாறான ஜேவிபியினர் பின்பு நீதிமன்றத்தை நாடி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் மூலம் இணைக்கப்பட்ட வடக்கு கிழக்கையும் கூட நிரந்தரமாக பிரித்தார்கள். இறுதிக்கட்ட போரின் போது கூட இராணுவத்திற்கு ஆழ்திரட்டல்களை செய்து கொடுத்ததில் ஜேவிபிக்கு முக்கியமான பங்கு இருக்குது. கடந்த காலங்களில் இந்த பேரினவாத அரசாங்கங்களோட இணைஞ்சு தமிழ் மக்களோட உரிமை போராட்டத்தை சின்னாபின்னமாக்கி அழிப்பதில் இந்த ஜிவிக்கு முக்கிய ஜேவிபிக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஜேவிபி கடந்த கால இனவாத அரசாங்கங்கள் எல்லாத்துலேயுமே அமைச்சரவையில் இருந்திருக்கணும். மிக மோசமாக இந்த தமிழ் மக்களோட உரிமை போராட்டத்தை அழிப்பதிலும் அடக்குவதிலும் தென்னிலங்கை ஏனைய அரசியல் கட்சிகளோடு சேர்ந்து தமிழர்களுக்கு ஒரு உரிமையும் கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக மிக மூர்க்கத்தனமாக செயற்பட்ட ஒரு கட்சி தான். இப்போது ஏதோ தங்களை வெள்ளையாக காட்டிக்கொண்டு தமிழ் மக்களுக்கு தீர்வை தருவோம் என்று சொல்லிக்கொண்டும் பொருளாதார பிரச்சனையையும் கருத்து கொண்டு மக்களின் ஒரு அக்கறையை பெற்று அல்லது மக்களின் கவனத்தை ஈர்த்து ஒரு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வரும்போது சொன்னது என்றையுமே அவர்கள் செய்யவில்லை. ஊழல்வாதிகளை பிடிப்போம் என்றார்கள். இதுவரை பெரிய அளவில் அது நடந்ததில்லை. தமிழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, அதில் தீர்ப்போம் என்றார்கள். அதிலேயும் இன்று வரைக்கும் எந்தவித முன்னேற்றகரமான செயற்பாடுகளும் இருந்ததில்லை. ஆனால் ஆறு மாதங்களை கடந்தும் இன்று அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மக்கள் எதிர்பார்த்த அந்த எந்தவித விளைவுகளும் தமிழ் மக்களுக்கு கிடைக்கவில்லை. அதாவது தமிழ் மக்கள் அதிருப்தி விட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் நீண்ட ஒரு காலமாக உரிமைக்காக போராடி வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு எங்களுடைய மிதவாத அரசியல் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை இழந்து அவர் அதிருப்தி இருந்த நிலையில் ஜேவிபியின் சில வாக்குறுதிகள் அவர்களை திக்கி திணற வைத்து ஜேவிபி மீது வாக்களிக்க வைத்துள்ளது. அது தமிழ் ம தமிழ் அரசியல்வாதிகள் மீது இருந்த அதிருப்தி தான் ஜேவிபி மீதான வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியது தமிழ் மக்கள் மீது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜேவிபிக்கு என்பிபி அரசாங்கம் சார்பாக வந்திருக்கிறார்கள். மூன்று பேரும் ஒரு ஆள் டாக்டர், ஒரு ஆள் ஆசிரியர் முதல்வர், மற்றவர் ஒரு மின்சார சபை ஊழியர். மூன்று பேரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் எங்களோட போராட்டம் தொடங்கின காலங்களில் ஆசிரியர்கள் அதற்கு உறுதுணையாக இருந்து வரலாற்றை இளையவர்களுக்கும் போராளிகளுக்கும் ஏன் தலைவருக்கு கூட இந்த போராட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது ஒரு ஆசிரியர், வேணுகோபால் ஆசிரியர் என்று சொல்லி. அதே ஆசிரியர் நிலையில இருந்து தான் இந்த ரஜீவன் என்று சொல்லப்படுறவரும் இப்போது எம்பிபி அரசாங்கம் சார்பாக போட்டியிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் இப்பொழுது மாகாண சபை முதல் முதல் முதன்மை வேட்பாளராக மாகாண சபையில் உள்ளூராட்சி நகர நகரசபை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். அவை இவ்வாறான புத்திஜீவிகள், வைத்தியர், பேராசிரியர், ஆசிரியர் என்ற வகையில் சமூகத்தின் முன்னுதாரணமாக வழிநடத்த வேண்டிய பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் கடந்த காலங்களில் இந்த ஜேவிபி அரசாங்கமும் இந்த இனவாத அரசுகளும் எங்கள் மீது நடத்திய இந்த கோர தாண்டவத்தை மறந்து இன்று அவர்கள் சலுகைக்காக போய் அந்த எம்பிபி அரசாங்கத்தை ஆதரித்து அவர்களும் தேர்தல் களங்களில் நின்று தேர்தலில் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. அவ்வாறான சூழ்நிலையில் நாங்கள் தொடர்ந்தும் இந்த ஆறு மாதங்களை கடந்தும் எம்பிபி அரசாங்கத்தின் மீது இனியும் நம்பிக்கை கொண்டு இன்னும் ஏதோ நடக்கும் என்ற கனவுகளோடு இந்த வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலையும் அவர்களுக்கு வாக்களித்து எங்களுடைய கிராமிய மட்ட அபிவிருத்தி வேலைகளையும் நாங்கள் அவர்களை நியமித்து நாங்கள் ஏமாந்து விடக்கூடாது. இது எங்களுக்கு மாறுபட்ட ஒரு விளைவை தரும். இப்போது வடக்கு கிழக்கு தெரிவு செய்யப்பட்ட அதிகமான எம்பிபி அரசாங்கம் சார்பான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்துக்கொண்டு இந்த எம்பிபி அரசாங்கம் காட்ட வலிக்கிறது என்னன்னு சொன்னால், வடக்கு கிழக்கு மக்கள் தங்களுடைய அந்த கடந்த கால அரசியல் சிந்தனைகளை மறந்து ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒற்றை ஆட்சிக்குள் வாழ்வதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். அந்த விளைவுதான் வடகிழக்கில் எங்களுக்கு பெருமளவு உறுப்பினர்களை தெரிவு செய்து தந்திருக்கிறார்கள். இதே மாதிரி இந்த ஆறு மாதமாக நாங்கள் ஏமாற்றப்பட்ட நிலையிலும் இனிமேலும் வருகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் நாங்கள் ஏதோ உங்களுக்கு நடக்கும், அவர்கள் நடக்கும் என்றுதான் காட்டுகின்றார்கள். அந்த அந்த வாக்கு வாக்குறுதிகளை நம்பி நாங்கள் வாக்களிப்போமாக, இந்த எம்பிபி அரசாங்கத்துக்கு சார்பாக எங்களுடைய வாக்குகளை கொடுப்போமாக இருந்தால் மீண்டும் அந்த கருத்துக்களை நாங்கள் இன்னும் உறுதிப்படுத்துவதாக அமைந்துவிடும். அது எங்களுடைய அரசியல் உரிமை போராட்டத்தை மிக மோசமான பாதிப்புக்குள் கொண்டு செல்லும். ஆகவே எங்களுடைய அன்பார்ந்த மக்கள் இந்த விடயங்களில் தெளிவாக இருந்து எங்களுடைய வாக்குகளை தமிழ் கட்சிகளுக்கு அளிக்கணும் என்றதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அந்த தமிழ் கட்சிகளை பற்றியும் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் கதைப்போம். ஆனால் இப்போது இப்போதைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்று சொன்னால், இந்த எம்பிபி அரசாங்கத்திற்கு மீது இருக்கிற அந்த மாயையை நாங்கள் களைந்து கொள்ள வேண்டும். களைந்து கொண்டு எங்களுடைய அரசியல் உரிமை போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுப்பதற்கான செயல்பாடுகளை வரித்து கொண்டு இந்த இந்த கனவுகளிலிருந்து நாங்கள் விடுத விடுவித்து நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை நிஜ உலகத்தை நோக்கி திருப்போணும் என்றதுதான் நாங்கள் இங்கே சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த எம்பிபி அரசாங்கம் கடந்த ஆறு மாத காலமாக எந்த விடயங்களிலையுமே பல பலத்த முன்னேற்றத்தை காட்டவில்லை. தையிட்டி விகாரையில் கூட அது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட வில விகாரையில் எம்பிபி அரசாங்கம் வந்தால் பிறகும் கூட அங்குள்ள சில மட ஆலயங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு இராணுவம், போலீஸ் போன்ற இதுகள் பாதுகாப்பு வழங்கி தமிழர்கள் அந்த இதற்கு எதிரான இந்த செயற்பாடுகளையும் செய்ய விடாமல் தங்களுடைய அரசு அரச பலத்தை கொடுத்து அந்த செயல்பாடுகளை தமிழர்களுக்கு விரோதமாகவும் அந்த சட்டவிரோத விகாரைக்கு சார்பாகவுமான செயல்பாடுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ என்று எங்களை வாய்மூடி மகன்களாக இருக்க சொல்கிறார்கள் ஒழிய, தாங்கள் தங்களுடைய பெரும்பான்மை அரசாங்கம் சார்பாகவும் இந்த பேரினவாத சக்திகள் சார்பாகவும் செய்யப்படுகிற அநீதிகள் தொடர்பாக தட்டி கேட்பதற்கு யாரும் எந்த அரசாங்கமும் தயாராக இல்லை. அந்த செயல்பாடுகளை நினைத்தால் நிறுத்தலாம் அந்த அரசாங்கம். ஆனால் அதை நிறுத்தாமல் தமிழர்களை பொறுத்துக் கொள்ளுங்கோ பொறுத்துக் கொள்ளுங்கோ என்று சொல்லியும் இந்த சிறுபான்மையினங்களை இன்னும் நோகடிக்கிற வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய தமிழர் சார்பான ஒரு ஒரு நம்பிக்கை கொள்ளக்கூடிய நிலையில இந்த செயல்பாட்டையுமே இந்த காலங்களில் அவர்கள் செய்யவில்லை. எனவே இந்த எம்பிபி அரசாங்கம் என்று சொல்லுகின்ற இந்த ஜேவிபி மையமாக கொண்ட இந்த அரசாங்கத்தை நாங்கள் நிஜமான அவர்களுடைய செயல்பாடுகளை கடந்த காலங்களோடு ஒப்பிட்டு பார்த்து இப்போதையும் மதிப்பிட்டு கொள்ள பழக வேண்டும். அவர்களை பொறுத்தவரையில் ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவார்களோ என்றதுக்கு அப்பால அவர்கள் அவர்களுக்கு இப்போ இருக்கிற அரசியல் ஜாப்பை தக்க வைப்பதுமே அவர்களுக்கு ஒரு பலமான விடயம்தான். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அதற்கு மாற்றீடாக ஒரு ஒற்றை ஆட்சியை மையப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் ஜாப்பை இந்த சுமந்திரன் போன்றவர்களோடு சேர்ந்து அவர்களோட ஒத்தாசையோடு நயவஞ்சகத்தனமாக தமிழர்களை ஏமாற்றி அதனை நடைமுறைப்படுத்தி எங்களை ஒரு எங்களுடைய உரிமை போராட்டத்தை இன்னும் நசுக்கி நசுக்கி இல்லாமலாக்குவதுதான் அவருடைய நோக்கமே ஒழிய இதை விளங்கி கொள்ளாத எங்களுடைய எம்பிபி அரசாங்கத்தின் மீது ஈடுபாடு கொண்டு செயல்படுகின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எம்பிபி அரசாங்கம் சார்பாக இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த விடயங்களை அவர்கள் மறந்து கடந்த காலங்கள் நடந்த நடந்த விடயங்களை மறந்து அவர்கள் தங்களுடைய குறுகிய நலன்களுக்காக எம்பிபி அரசாங்கத்தின் மீது தாங்கள் ஏதோ நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம், அவர்கள் எங்களுக்கு தமிழர்களுக்கு ஏதோ தந்து விடுவார்கள் என்ற அந்த வா மாயாஜால வார்த்தைகளுக்கூடாக தங்களுடைய அரசியல் செயல்பாடுகளை நியாயப்படுத்தி கொண்டு அவர்களும் தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கிறார்கள். இப்போது அபிவிருத்தி என்றதெல்லாம் இனிமேல் காலங்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வந்து வரி விதி வரி அதிகரிப்புகளை எல்லா நாடுகளுக்குமே அதிகரித்து அதில் இலங்கைக்கு மிக மோசமாக அதிகரிச்சிருக்குது. ஆகவே இந்த உங்களுடைய இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் கூட பெற முடியாத அளவுக்கு எல்லாம் புத்தகம் அடித்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள அந்த பட்ஜெட்டை நடைமுறைப்படுத்துவதற்கான நிதி இவர்களுக்கு இனி கிடைக்காது. ஆகவே அந்த அதுக்கு ஒரு தீர்வை காணாமல் அபிவிருத்தி வேலை என்றது பூஜ்ஜியமாக தான் இருக்க போகிறது. ஆனால் அந்த அபிவிருத்தியை தாங்கள் செய்வோம் என்று காட்டு காட்டிக்கொண்டு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தாங்கள் வடகிழக்கில் வெல்லோடும் என்றதற்காக இங்கே அபிவிருத்தி குழு மீட்டிங் ஒன்று கூடல்களையும் அந்த அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களையும் கூடுதலாக கதைக்கின்றார்கள். ஆனால் அதற்கான நிதி எதுவுமே இவர்களிடம் இருக்கவில்லை. அபிவிருத்தியில் பட்ஜெட்டில் ஒதுக்கி இருந்தாலும் கூட பல விடயங்களில் பட்ஜெட்டில் ஒதுக்கப்படுற அந்த விடயங்களும் அது பின்னுக்கு செய்யணுமன்றது இல்லை. நிதியை இல்லாத நிதி இல்லாத காரணங்காட்டி அதை செய்யாமலும் விடலாம். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் இந்த இந்த மாயைகளிலிருந்து நாங்கள் விடுதலை விடு எங்களை எங்களை விடுவித்து கொண்டு நாங்கள் எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களில் அக்கறையாக செயல்படக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்படுற வரலாறு தான் எங்களுடைய மாறி மாறி ஒவ்வொரு தரம் வந்து புதுசு புதுசாக சொல்ல சொல்ல அது அதுக்கு நாங்கள் மயங்கி போய் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை அளித்து நாங்கள் பிறகு ஏமாற்றப்படுறதான் வரலாறாக கடந்த காலங்களிலேயும் இருந்திருக்கு. இந்த காலங்களிலேயும் அதை தான் தொடர்ந்தும் செய்ய போகிறோமா என்றதுதான் எங்களுடைய ஒரு கவலையாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சரியாக செயல்படவில்லை என்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் அதற்காக மாற்றீடாக எம்பிபி அரசாங்கத்துக்கு வாழி வாக்களிப்பது ஒரு தீர்வாக அமைய ஆகாது. ஆகவே நாங்கள் இந்த பொது உள்ளூராட்சி சபை தேர்தலில் கடந்த காலங்களை போன்று எம்பிபி அரசாங்கத்துக்கும் அல்லது அரசு சார்பான பிரஜைகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் வாக்களித்து நாங்கள் ஏமாந்து போகாமல் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த உள்ளூராட்சி சபை தொடர்பாக தேர்தல் தொடர்பாக எடுக்க வேண்டிய முடிவுகள் தொடர்பாக நாங்கள் அடுத்த அடுத்த பதிவுகளில் மிக ஆழமாக பார்ப்போம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.